அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் குறைவுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இவைகளுக்கு மற்றவர்களையே குற்றம் சாட்டி பழகப்பட்டு போய்விட்டோம். மற்றவர்களை நாம் குற்றம் சாட்டுகிறதுனால நமக்கு ஒரு பலனும் ஒரு பயனும் இல்லை என்பதை இந்த காலை வேளையில் அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார், நீங்கள் உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். இங்கே ஆகாய் தீர்க்கதரிசியின் காலத்திலே ஜனங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்தார்களாம். சாப்பிட்டும் திருப்தி இல்லாத ஒரு நிலைமை. அது மட்டுமல்ல, சம்பாதிக்கிற பணமெல்லாம் பொத்தல் பையில் போடுகிறது போல ஒரு சூழ்நிலை. ஏன் இப்படி நடந்தது என்று அவர்கள் யோசித்து கொண்டிருக்கிற வேளையில தேவன் தம்முடைய தீர்க்கதரிசியை அனுப்பி இப்படி சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் தங்களுக்காகவே வாழ ஆரம்பித்து விட்ட அந்த சூழ்நிலையில தேவனை மறந்து, தேவனுடைய வீட்டை மறந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தபோது அது அப்படி நடந்தது என்பதை தேவன் தம்முடைய ஊழியன் மூலமாக வெளிப்படுத்தினார். அவர்கள் தங்கள் வழிகளை திருத்தி கொண்டார்கள். பிற்பாடு ஆண்டவர் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து பார்ப்பது மிகவும் அவசியம். பொதுவாக நாம் நம்முடைய தவறுகளையோ குறைகளையோ சிந்தித்து பார்ப்பதில்லை. மற்றவர்கள் பேரில் நாம் குறை சொல்லிவிடுகிறோம். இதனால் தான் இப்படி நடந்தது, அவர்கள் என்னை அப்படி பேசினார்கள், நான் அதனால் அப்படி பேசினேன், அவர்கள் எனக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள், ஆகினால் நான் அப்படி செயல்பட்டேன் என்று மற்றவர்களையும் சூழ்நிலைகளையும் நாம் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறோம். இன்று இந்த காலை வேளையில் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சில பல பிரச்சனைகள், போராட்டங்கள், சில சூழ்நிலைகள், இவைகளுக்கு நாம் எந்த விதத்திலாவது காரணமாக இருக்கிறோமா என்பதை முதலாவது ஆராய்ந்து பார்த்து, ஒருவேளை நாம் அப்படி காரணமானவர்களாக இருந்தால் நம்மை திருத்தி கொண்டால் வந்த பிரச்சனை வந்த வழியே கடந்து போய்விடும். காலை வேளையில் அறிந்து கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட மனிதர் காலையில் தன்னுடைய வேலைக்கு தன்னுடைய மோட்டார் வாகனத்தில் கடந்து போய் கொண்டிருந்தார். போய்கொண்டிருந்த குறிப்பிட்ட தூரம் சென்ற பிற்பாடு சில மணி நேரத்துக்கு பிற்பாடு அவருடைய சரீரத்தில் பெரிய மாற்றம் உண்டானது. அவர் முகமெல்லாம் வீங்க ஆரம்பித்தது, கண்கள் உறுத்த ஆரம்பித்தது, கை கால்களிலெல்லாம் நமைச்சல் ஏற்பட்டது. உடனே அவர் என்ன நடந்தது என்று தெரியாமல் திகைத்தார். ஏதாவது ஒரு பூச்சி கடித்து விட்டதோ அல்லது ஏதாவது ஒரு காரியம் நமக்கு எதிராக காணப்பட்டு விட்டதோ என்று சொல்லி மிகவும் பயந்து போய் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு தன் வாகனத்தை நிறுத்திவிட்டு கடந்து போனார். மருத்துவர் அவரை பரிசோதித்து பார்த்துவிட்டு முதல்ல கேட்ட கேள்வி, இன்று காலையில் என்ன ஆகாரம் உட்கொண்டீர்கள் என்று. அவர் தான் சாப்பிட்ட ஆகாரத்தை சொன்னார். அப்பொழுது அந்த மருத்துவர் கண்டுபிடித்தார், உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட உணவுப் பொருள் உங்களுக்கு ஒரு ஒவ்வாமையை, அலர்ஜியை ஏற்படுத்தி விட்டது, ஆகையினால்தான் இப்படி நடந்தது என்று சொல்லி அதற்குரிய சிகிச்சையை கொடுத்தார். அதே வேளையில் இனி ஒருபோதும் அந்த உணவை நீங்கள் உட்கொள்ள வேண்டாம் என்று எச்சரித்து அனுப்பினார். இப்படித்தான் பிரியமானவர்களே, சூழ்நிலைகளையும் மற்றவர்களையும் காரணம் காண்பிப்பதை விட்டுவிட்டு நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால் நிச்சயமாக நாம் நன்மையான வழியை கண்டடைந்து விடுவோம். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுக்கிறார். ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது? ஏன் தோல்வி? ஏன் நஷ்டம்? ஏன் அநேக குறைவுகள்? ஏன் என் வீட்டில் பிரச்சனைகள்? முதலில் உங்கள் வழிகளை ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் வழிகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த போராட்டத்திலிருந்து, அந்த குறைவிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் வழிகளை நாங்கள் நிதானித்து ஆராய்ந்து பார்த்து சீர்படுத்தி கொண்டு நீர் எங்களுக்கு காட்டின பாதையிலே தொடர்ந்து நடக்க உதவி செய்யும். இந்த காலை வேளையில் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில ஏற்படுகிற சூழ்நிலைகளுக்கு தாங்கள் எந்த விதத்திலும் காரணமாகி விடாதபடிக்கு தங்கள் வழிகளை சீர்தூக்கி பார்க்க அவர்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆமேன்.